திராவிட சேனல் நேயர்களுக்கு வணக்கம். மகாபாரதமும் இன்றைய அரசியலும் இரண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்பு உள்ளது. எப்படி என்று பார்ப்போம். பாண்டு என்பவர் அண்ணன், திருதராஷ்டிரன் என்பவர் தம்பி. இந்த வரலாறு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். மகாபாரதத்தை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவர்களுக்கு தெரிந்து கொள்ளுங்கள். இவருங்க ரெண்டு பேரில் சிற்றரசர்கள் ஐம்பத்தி ஆறு தேசங்களையும் அடக்கி ஆண்ட திருதராஷ்டிரர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பீஷ்மர், பீஷ்மருடைய தம்பி பிள்ளைகள் தான் பாண்டுவும் திருதராஷ்டிரம். அந்த அடிப்படையில் பீஷ்மர் வந்து தன்னுடைய தம்பி மகன் திருதராஷ்டிரர்கிட்ட இந்த ஆட்சி ஒப்படைக்கிற மாதிரி அந்த கதை வரும். சுருக்கமாக சொல்லணும்னா சிற்றரசர்கள் அத்தனை பேருமே நேர்மையானவர்களா? இந்த ஐம்பத்தி ஆறு தேசம் என்பது இந்த திருதராஷ்டிரனுடைய கண்ட்ரோலில் இருக்குது. அம் இன்னும் சில அரசர்கள்லாம் இருக்காங்க. இது போல் இருக்கிறப்போ இந்த சிற்றரசர்கள்லாம் நேர்மையானவர்களானா இல்லை. அவர்களுடைய சுகபோகமான ஆட்சி, அவர்களுடைய வாழ்வாதாரம் அரசு இடுவது தான் ஆணை. அப்படி அரசு ஆணையிடுகிறது என்றால் இந்த இளைஞர்களெல்லாம் அரச பட்டாளத்தில் சேர்த்துருவாங்க. இன்றைக்கி இராணுவம், அன்றைக்கி சிப்பாய்கள். சிப்பாயும் இராணுவத்தை அடிப்படையில் தான் வருது. அன்றைக்கி தளபதி, தளபதி என்றவர் இன்றைக்கி இராணுவ தளபதி என்ற மாதிரி அன்றைக்கி அந்த படைத்தளபதி, இப்படியெல்லாம் கட்டமைப்பு அங்கேருந்து தான் வருது. இப்படி உருவாக்கி மக்களை அடிமைப்படுத்தி, அதுவும் ஒரு விதத்தில் அடிமை தான். நீங்கள் விவசாயம் பண்ணுங்க, அதுலேருந்து வரக்கூடிய தானியங்களை எங்களுக்கு கப்பம் கட்டணும். எவ் நீங்கள் எவ்வளோ விளையுதுன்றதுலாம் கிடையாது, அவங்களுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முறை. அன்றைக்கி விவசாய தானியம் மட்டும்தான், மற்றபடி பொன் பொருள் என்பதெல்லாம் கூட பெரிய அளவு பேசப்படலை, உணவுப் பொருள் தான். அப்படி ராஜாக்கள் கட்டமைத்து அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி போல் நாடுகள் கிடையாது. அன்றைக்கி எந்த ராஜா தன்னுடைய படை பலத்தை பயன்படுத்தி எல்லையை பிடித்தார்களோ அது வரைக்கும் அவங்களுடைய எல்லை. இன்னொரு ராஜா ஒரு மேலே படம் எடுத்தாருன்னா இந்த நாடு அவர்கிட்ட போயிடும். இப்படி யாரெல்லாம் நேர்மையாக ஆட்சி பண்ணார்களோ, ஒன்று இரண்டு தான் சொல்ல முடியும். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன்றாங்க, சேரன் சோழன், பாண்டியன், கரிகால சோழன், அப்படி போகும் வரலாறு. வட மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா வீர சிவாஜி, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் தேசிங்க ராஜா, இன்னொரு பக்கம் சரபோஜி மகாராஜா, இப்படி ராஜாக்களை அடுக்கிட்டே போகலாம். மன்னராட்சி, மன்னராட்சினா என்ன? அதுவும் மக்களை தலைமை தாங்கி மக்களுக்கு ஒரு எல்லைக்குள்ள பாதுகாப்பு கொடுத்து, இது என் எனது எல்லைக்குள் இருக்கக்கூடிய மக்களை நான் பாதுகாக்கிறேன். அப்போ நீதி, நியாயம், நேர்மை இருந்ததான்னா சொல்லப்படுகிறது, நீதியாக மன்னர் ஆட்சி ஆண்டார் என்று சொல்லப்படுகிறது. தன்னுடைய மக்களுக்கு ஒரு துன்பம் என்றால் அந்த ராஜா ஓடி தன்னுடைய மக்களை பாதுகாத்தார். ப பஞ்சம் வருகின்ற போது உணவு தானியங்களை சேமித்து வைத்து அவர்களுக்கு உணவு கொடுத்தார். இப்படி தான் பேசப்படுகிறது.
பொன் பொருள் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாருக்காட்டியும் இருக்காது, எல்லாமே அரசு உடைமை, எல்லோரும் ராஜா கிட்ட தான் இருக்கும். புலவர்கள் பாடினா பரிசாக கொடுப்பாரு, அந்த மாதிரி பரிசு பொருளாக தான் கிடைக்கும் பொன் பொருள்லாம் அந்த காலத்தில். இப்படி தான் ராஜாக்களுடைய வரலாறு இருந்தது. சரி, இப்போ திருதராஷ்டிரன் மகாபாரதம் அவரை உள்ளடக்கி அவரை ஒரு அணியாகவும் பாண்டவர்கள் ஒரு அணி. பெரும்பான்மையான ராஜாக்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா திருத்தரா துரியோதனன் அணியில் தான் இருக்காங்க. ஏன்னு சொன்னால் துரியோதனன் அணியில் தான் வந்து பெரிய பெரிய மகா வித்வான்கள்லாம் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். துரோணர் இருக்கார், பீஷ்மர் இருக்கார், கர்ணன் இருக்கார், இப்படி சொல்லிகிட்டே போகலாம், சல்லியன் முத கொண்டு. இங்கே பாண்டவருடைய அணியில் யார் இருக்காங்கன்னா கிருஷ்ணர் இருக்கார். துவாரகை மன்னன், இறைவன் என்று சொல்லப்படுகிறது. அவர் வந்து பாண்டவர் அணியில் இருக்கார். ஒரு சில ராஜாக்கள் பாண்டவர் அணியில் இருக்காங்க. ஆனால் பெரும்பான்மையான ராஜாக்கள் வந்து துரியோதனனுடைய அணியில் தான் இருக்காங்க. சரி, துரியோதனன் அணியில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் கெட்டவங்களா அல்லது அத்தனை பேரும் நல்லவங்களா? அதே போல் தான் பாண்டு ப படையிலும் பார்க்கலாம். அங்கேயும் வந்து அப்படி இப்படிமா தான் இருப்பாங்க. ஏன் இதை இன்றைய அரசியலோடு ஒப்பிடுறோம் அப்படின்னு சொன்னால், ஜனநாயகம் என்ற போர்வையில், ஜனநாயகம் என்கின்ற போர்வையில் இதுக்கு சுதந்திரம் அடைந்து இந்தியாவை ஆட்சி செய்த அரசியல் பிரமுகர்கள், அரசியல் கட்சிகள், நம்ம எந்த கட்சியும் பேரை சொல்ல வேணாம், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி இப்படி தான் வாக்குரிமை வாக்குரிமை கொடுக்குது, இப்படி தான் மக்கள் கிட்ட வாக்கு சேகரிப்பது. ஆனால் அவர்கள் நேர்மையான முறையில் ஆட்சி செய்கிறாரானா இல்லை. இதில் மக்களுக்கும் பங்கு உண்டு. மக்கள் நேர்மையாக வாக்களிக்கிறார்களா என்றால் இல்லை. மக்கள் என்ன செய்கிறாங்க? மக்கள் அனைவரும் காசு வாங்கிக்கிட்டு தான் ஓட்டு போடுறாங்க. இப்போ நான் காசு கொடுத்து ஓட்டு வாங்கி வந்து நான் ஏன் நேர்மையாக இருக்கணுன்றது அரசியல்வாதிகளுடைய கருத்தாக இருக்குது. இப்போ தவறு எங்கே நடக்குது? யாரும் தன்னுடைய தவறை ஒப்புக்கொள்வதில்லை. ஆனால் ஒரு குற்றவாளி தண்டிக்கப்படுகிற போது இங்கு என்ன பேசப்படுகிறது என்றால், மற்றவர்களெல்லாம் நேர்மையானவர்கள், இவர்தான் தவறு செய்தவரா, இவர் மட்டும்தான் குற்றவாளியா, அப்படிதான் பேசப்படுது. அதிகார வர்க்கமானாலும் ஆளும் கட்சியானாலும் தவறு என்றால் தவறு தான். நீங்கள் மற்றவங்களை கை காட்டாதீங்க. மற்றவங்களை கை காட்டணும்னா அப்புறம் நீங்கள் எதுக்கு வந்தீங்க? மக்கள் எதை தே ஏற்ப தேர்வு செய்கிறாங்க? நீங்கள் கொடுக்குறீங்க, அவங்க வாங்குறாங்க அப்படின்ற யாராவது அவங்க கேட்டாங்களா உங்களை தேடி வந்துன்னா? மக்களை அந்த நிலையில தான் நீங்கள் வச்சுருக்கிறீங்க. மக்கள் வறுமையில் இருக்காங்க. இன்றைக்கி ஆயிரம் ரூபாய் கிடைச்சா அது நம்மளுக்கு தேவைன்ற நிலைமையில தான் மக்களை நீங்கள் வச்சுங்கிறீங்க. ஆகையினால மக்கள் காசு வாங்குறாங்கன்ற ஒரு விஷயத்தை பெருசாக பேசிட முடியாது. காசு இல்லைன்னா நிறுத்திடலாம், அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ ராஜா காலத்துலேயும் அப்படி தான்.
இரண்டு அணியாக நின்று ஒருவருக்கு ஒருவர் மோதிக்கொண்டு ராஜாக்கள் அனைவருமே அழிந்து விட்டதுதான் ராஜா சரித்திரம். அப்போ யார் மீதி இருந்தாங்கன்னு மகாபாரதம் சொல்லுது? பாண்டவர்கள் ஐவர்கள் மீதி இருந்தார்கள், அவர்களுடன் திரௌபதி இருந்தார். இவர்கள் அனைவரும் அவர்களுடைய யாரை இங்கே நியமிச்சுட்டு போகிறாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய வாரிசு, அதாவது பாண்டவர்களுடைய வாரிசு கிடையாது. துரியோதனன் அணியில் இருந்து ஓ கடைசி கட்டத்தில் அவர் பாண்டவர் பக்கம் வந்துடுவார். அவருடைய குழந்தை தான் மீதியாக இருக்கும். அந்த குழந்தைக்கு தான் பட்டாபிஷேகம் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த நா நாடை பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து வனவாசம் போகிற மாதிரி அந்த பாரதத்தை முடிப்பாங்க. அவங்களும் இங்கே ஆண்டது கிடையாது. அதே போல தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் ஏதோ ஒரு விதத்தில் தவறு செய்து மக்கள் பணத்தை ஜனநாயகம் என்ற பெயரில் வளர்ச்சி என்ற திட்டத்தை உருவாக்கி அந்த வளர்ச்சி திட்டங்கள் ஒரு உதாரணத்திற்கு ஒரு லட்ச ரூபாய் வளர்ச்சி பணிக்கு செலவாகும்னா அதை வந்து அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் என்ற மக்கள் வரி பணத்தை கணக்கு எழுதி எடுத்து தன்னுடைய மனைவி மக்களுக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையை சுகபோகமாக இருப்பதற்காகவும் சேமித்து வைத்தது. இப்படிதான் ஒரு அரசியல் க ஒரு மகாபாரதம் முடிவு வந்தது போல அரசியலும் முடிவுக்கு வரக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. இதில் யாரும் ஒன்று ரெண்டு அங்கே ஒன்று இங்கே ஒன்று வந்து இவர் நேர்மையானவர் இவர் நேர்மையற்றவர்னு சொல்கிறதுக்கு இல்லை. இதை ஒன்று ரெண்டுன்னா அவன் வந்து இயற்கை கூட சரி பண்ணிடும். இது ஒன்று ரெண்டு கிடையாது. நாடு முழுவதும் உலகம் முழுவதும் கூட சொல்லலாம். நம்ம இந்தியாவில் இருக்கிறதுனால இந்தியாவை பேசுகிறோம். உலகம் முழுவதும் இதுதான் நிலை. ஆன்மீகத்தில் சுரண்டுவது, அரசியலில் சுரண்டுவது, எல்லா அதிகார வர்க்கத்திலேயா சுரண்டுவது. இன்றைக்கி எந்த அலுவலகத்தில் போனாலும் லஞ்சம் இல்லாமல் ஒரு வேலையை முடிச்சிட முடியாது. ஆனால் பேசுவாங்க, வெளியே எழுதி வச்சுருப்பாங்க. ஒரு வாசகம் என்னென்னு எழுதியிருப்பாங்க தெரியுங்களா? யாராவது லஞ்சம் கேட்டால் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் அப்படின்னு எழுதி வச்சுருப்பாங்க. ஆட்டோவில் கூட பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் அதிகம் எல்லாம் காசு கேட்டார்னா இந்த நம்பருக்கு புகார் எனக்கு புகார் கொடு அப்படின்னு எழுதி வச்சுருவாங்க. நீங்கள் அந்த நம்பருக்கு புகார் பண்ணி ஃபோன் பண்ணி கேளுங்களேன் என்ன பதில் வருதுன்ட்டு. அது ஃபோன் பேக்கிற கேட்குறவங்களுக்கு தெரியும். இதுபோல் எல்லா துறைகளிலும் லஞ்சம் பெருத்து விட்டது. இதை யாராவது ஒருத்தர் வந்து சரி செஞ்சிருவாங்களன்னா சரி செய்ய முடியாது. ஆகையினால தான் நம்ம மகாபாரதமும் இன்றைய அரசியலும் என்று ஒப்பிட்டு பார்த்தோம். மகாபாரதம் முடிவுக்கு வந்தது போர்க்களத்தில். அரசியல் எப்படி முரு முடிவுக்கு வரும் என்றால் இதுவும் அரசியல் புரிதல் இல்லாமல் ஒருவருக்கு ஒருவர் ஊழல் செய்து பணத்தை சேமித்து வைத்திருக்கிற காரணத்தினால் அரசியலிலும் இது போன்ற ஒரு புரட்சி வெடிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒரு முன்னால் ஒரு பெரியவர் சொன்னார், அளவுக்கு அதிகமாக அதாவது விளக்கில் எண்ணெய் ஏற்றி திரியை பற்ற வச்சோம்னா எண்ணெய் இருக்கிற வரைக்கும் அந்த திரி அழகாக எரியும். எண்ணெய் முடியிற கட்டத்தில் அந்த திரி மொத்தமாக சேர்ந்து பற்றிட்டு எரியும், எரிஞ்சிட்டு டப்புன்னு ஆஃப் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இன்றைய அரசியல்வாதிகளுடைய பேராசையின் காரணமாக அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்து என்ன ஜனநாயகவாதின்னு சொல்கிறதுக்கு யாரையுமே சொல்ல முடியாத அளவுக்கு அத்தனை பேருமே தவறு செஞ்சுருக்கிறாங்க. ஆகையினால இவர்களுடைய வாழ்க்கை அத்தனையும் முடிவுக்கு வரும், இவர்களுடைய தவறு அனைத்தும் முடிவுக்கு வரும். வரக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. ஒருபோதும் இவர்களை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள், இயற்கையும் மன்னிக்காது. இவர்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு அடிச்சுக்கின்னு இவங்களே தான் ஒரு முடிவு கொண்டுட்டு வருவாங்க. இவங்களே யாரும் அழிப்போம் ஒன்று அப்படி வரும். இப்போ நம்மளை சுற்றி மற்ற நாட்டுங்கள்லாம் பார்த்துட்டுன்னா ஒரு நாடு மீது ஒரு நாடு போர் நடந்துட்டு தான் இருக்குது. அப்போது எல்லாருமே என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்க, அவங்கவுங்க நாட்டுக்கு சக்திக்கு ஏற்ற மாதிரி அணுகுண்டை தயார் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு சில நாட்டில் வந்து என்னென்னவோ சொல்கிறாங்க, நமக்கு தெரியல. கொரோனா மாதிரி அந்த கிருமிகள்லாம் கூட தயார் பண்ணி வச்சுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் யுத்தம் ஒன்று வந்துடுச்சுன்னு சொன்னால் இந்த அரசியல்வாதி சேர்த்து வச்சுங்கிற மக்களை கொள்ளையடிச்சு வச்சுங்கிற சொத்தெல்லாம் துணைக்கு வராது. என்ன இந்த கொரோனா வரும்போதே கோயிலையும் பூட்டு போட்டாச்சு, அரசியல்வாதியும் பூட்டு போட்டாச்சு, யாருமே வெளியே வரக்கூடாதுன்னு சட்டம் போட்டாச்சு. கொரோனா கண்ணுக்கு தெரியாத கிருமி உங்களை எல்லாரையும் ஒரு இடத்துல நிற்க வச்சிடுச்சு. அதே போல் நீங்கள் சரியாயிட்டீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. யாரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காட்டி நீ தான் குற்றவாளி தான் குற்றவாளின்னு கிடையாது. நீங்கள் டிவியில் வந்தாலும் சரி, பேப்பரில் வந்தாலும் சரி, நான் குற்றவாளி இல்லை இன்னொருத்தன் தான் குற்றவாளின்னு ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் கையை காட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது தவறான போக்கு. தான் செய்கிற தவறை ஒவ்வொரு ம ஒவ்வொரு அரசியல் பிரமுகரத்தை சரி செய்து மக்களுக்கான மக்களாட்சியை நீங்கள் நிலை நிலை நிறுத்துவீர்கள் என்றால் இன்னும் சில காலம் இந்த நாடு பிழைத்திருக்கும். நீங்கள் உங்கள் தவறை மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் இறைவன்தான், அதாவது நீங்கள் வணங்கக்கூடிய இறைவன்தான் உங்களை காப்பாற்ற வேண்டும் என்று கூறி என் பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.